seeman அவர்கள் வந்து தொடர்ந்து பெரியார் அவர்களை வந்து விமர்சித்து வராரு.
பெரியார் இப்படி சொல்லவே இல்லை, சொல்லாத ஒரு கருத்தை seeman சொல்லியிருக்காரு. மான நஷ்டீடு வழக்கு போடுங்க. அது ஆனால் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலை, பெரியாரிஸ்டுகள் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
தெரிவிக்கல.
பெரியார் இறந்த உடனே அவர் எப்படி போய் புதைச்சாங்களோ அதேமாரி அவருடைய கொள்கை கோட்பாடுகளையும் ஒரு இரும்பு பெட்டிக்குள்ளே வச்சு பெரியார் திடலையும் புதைச்சிட்டாங்க. இருக்கிற நிலைமை என்னுடைய சமூக பிரச்சனைகளை எங்களுக்கு இருக்கக்கூடிய வலியை வேதனைகளை கொஞ்சமாச்சும் உள்வாங்குறாரு seeman. அதுக்காக நான் ஆதரிக்கிறேன்.
அது வந்து திராவிட கட்சிகள் வந்து அந்த உள் வாங்கல அப்படின்னு நம்புறீங்க?
வாங்கலைன்னு தான் ஓப்பனாக சொல்கிறேன் நான். அதாவது அந்த எளிய மக்கள்கிட்ட தன்னுடைய கருத்தியில கொண்டு போகிறதுக்கு அவர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தான் இது.
அரசியல்ன்றீங்களா? இப்படி மாத்தி மாத்தி பேசுறது தான் வந்து அவருடைய அரசியல் அப்படின்னு சொல்ல வரீங்களா? பெரியாருடைய சிந்தனைகளை எதிர்க்கிறவங்களுடைய வாக்கு வரும் அப்படின்ற அந்த அரசியல் நோக்கத்துக்காக ஒரு தலைவரை வந்து கொச்சப்படுத்தி பேசுறாரு, இதுதான் அவருடைய அரசியல்.
நீங்களே சொல்கிறீங்க,
சோ அப்போ விளம்பரத்துக்காக இந்த மாதிரி பேசுறாருன்றீங்களா?
விளம்பரத்துக்காக இல்லாமல் தன்னுடைய அரசியலை மக்கள் மத்தியிலே எளிய மக்களுக்கு மத்தியிலையும் கொண்டு போகணும்னு பார்க்குறாரு. seeman வந்து ஒரு பெரிய நடிகரோ அல்லது மிகப்பெரிய திமுக மாரி பல ஆயிரம் கோடிகளை சொத்தோ எதுவுமே இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பதில் சொல்ல முடியாமல் பைத்தியம், வைத்தியம் பார்க்கணும், கிறுக்க, லூஸு அல்லது RSS, bjp, ஆடிட்டர் குருமூர்த்தி படி நடக்கிறாரு, எச் ராஜா சொல்லி நடக்கிறாரு, இப்படின்ற எதிர்பரப்புரை தானே இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், கருத்தியில் நீங்கள் பரப்புரையை செய்யுங்கன்ற. நீங்கள் அந்த கருத்திலே போகிறீங்களே, ஒன்று மென்டல், திருட்டு பையன், முள்ள மாதிரி முயற்சிக்கு கொல்லமா, இதே சீமானை நீங்கள் திரும்ப திரும்ப ஏன் தாக்குறீங்கன்ற நான்.
வாகை தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு tada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சமீப காலத்துல தமிழகத்துல பெரியார் அவர்களுடைய பெயர் வந்து ஒழிச்சிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். seeman அவர்கள் வந்து தொடர்ந்து பெரியார் அவர்களை வந்து விமர்சித்து வராரு. அது அதே மாதிரி பெரியார் அவர்கள் வந்து சொல்லாத கருத்துக்களை வந்து இவர் திரித்து பேசுறார் அப்படின்ற விமர்சனம் அவர் மேல இருக்கு. ஸோ இந்த ஒரு சூழலை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து பெரியாரை பற்றி seeman பேசினா தான் அவருடைய தமிழ் தேசிய அரசியலே தமிழ்நாட்டில் வந்து உறுதிப்படுத்தப்படும். ஏன் சொன்னீங்கன்னா, இல்லை இல்லை தவ அவர் பேசுறது தவறாக சரியான்றது அது பெரியாரிஸ்டுகளுக்கும் சீமானுக்கும் உள்ள விஷயம்.
அப்போ தவறாக பேசினாதான் உறுதிப்படுத்தும்.
அது நான் பெரியாருக்கு எதிர்த்து பேச மாட்டேன்.
ம் ம்
ஏன்னா seeman அப்படி பேசியிருக்காரு, அது உண்மையா பொய்யா அப்படின்னு விவாத பொருள் ஆக்கணும். அந்த விவாத பொருளாக்கி பதிலடி கொடுக்க வேண்டிய பொறுப்பில் யார் இருக்கான்னா பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க.
ம்
புரியுதுங்களா? அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம
சரி, இப்போ அவங்க தவறான விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாருன்னு பெரியாரிஸ்ட் சொல்றாங்க. அப்போ அவர் தவறான கருத்துக்களை வந்து பதிவு பண்றாரு பொது வெளியில. அப்போ அதை எப்படி பாக்குறீங்க?
அப்போ அதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மான நஷ்டீடு வழக்கு போடுங்க. அதுக்கு ஒரு வழி இருக்கு இல்லையா? நீங்கள் இதேமாரி வந்து பெரியார் இப்படி சொல்லவே இல்லை, சொல்லாத ஒரு கருத்தை seeman சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை வழக்கு போடுங்க. நீதிமன்றம் விசாரிக்கட்டும். நீதிமன்றத்தில் எடுத்துன்னு போய் ஒரு ஆதாரங்களை சமர்ப்பிக்கட்டும். seeman உண்மைன்னு சொன்னோன்னா ஆதாரங்களை சமர்ப்பிட்டோம். அது பொய்ன்னு சொன்னால் நீதிமன்றம் தண்டிக்க போகுது.
ம்
இதில் நம்ம எப்படி கருத்து சொல்ல முடியுன்ற நான்.
இல்ல சார், இப்போ தமிழக மக்களில் நிறைய பேருக்கு வந்து ஒரு பிடித்தமான ஒரு தலைவர், இங்க வந்து நிறைய விஷயங்கள் மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் பெரியார் அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்பிக்கையில இருக்கும் பொழுது பெரியார் அவர்களை குறித்து இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியின் தலைவராக இருந்து seeman அவர்கள் பேசுறாரு அப்படின்றப்போ பல பேர் வந்து அதுக்கான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ இந்த
இல்லை இல்லை நான் என்னுடைய கருத்தை நான் என்ன சொல்கிறேன், அவர் வந்து பெரியாரை பற்றி இங்கே விமர்சனம் பண்ணுறாரு. ஆனால் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலை, பெரியாரிஸ்டுகள் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
தெரிவிக்கல. ம்
அப்போது என்ன காரணம்னா, பெரியாரிஸ்டுகளுடைய மிகப்பெரிய தவறு, பெரியார் இறந்த உடனே அவர் எப்படி போய் புதைச்சாங்களோ அதேமாரி அவருடைய கொள்கை கோட்பாடுகளையும் ஒரு இரும்பு பெட்டிக்குள்ளே வச்சு பெரியார் திடலையும் புதைச்சிட்டாங்க. இவங்க மக்கள் மத்தியில் கொண்டு போகலை. மக்கள் மத்தியில் கொண்டு போயிருந்தாங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி seeman பேசுனதுக்கு மக்களாக வெகுண்டு எழுந்திருப்பாங்க.
ம்
இன்றைக்கி எந்த மக்களும் வெகுண்டு எழுந்து சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலையா அப்படின்போது அப்போ seeman அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்த பார்க்குறாரு. இதில் என்ன தவறு?
அப்போ அவர் தவறான முறையில தான் பயன்படுத்துறாரு அப்படின்றாரு.
அதான் நான் சொல்கிறேன், அது தவறோ சரியோ அது அவங்க சொல்ல வேண்டிய விஷயம், எனக்கு தெரியாது. அப்படிங்கும்போது அதை தனக்கு சாதகமான அரசியலாக கொண்டு வர பார்க்குறாரு. ஏன் சொன்னால், இங்கே தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தேசிய சித்தாந்த அரசியலை கொண்டு போகணும்னா அப்போ யாரை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாப்புல. அப்போ பெரியார் அட்டாக் பண்ணால் தான் தமிழ் தேசிய சித்தாந்த அரசியலை இங்கே கால் ஊன்ற முடியும் அப்படின்றது seeman உணர்ந்ததுனால அந்த ட அந்த கான்செப்டை எடுக்கிறார். அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
அப்போ வந்து பெரியாரினுடைய சிந்தனைகள் தான் தமிழகத்துல நிறைய இருக்கு. ஸோ அவரை வந்து தவறாக அவதூறாக பேசினால் தமிழ் தேசியம் வளரும் அப்படின்னு நம்புறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவதூறாக தான் சொல்கிறேனே, அவதூறாக பேசினாரா இல்லை உண்மையை பேசுகிறாரா நமக்கு தெரியாது.
ம் ம்
ஆனால் அவருடைய கருத்தியலே என்னன்னு சொன்னால், பெரியார் என்ன பெரியார், பெரியார் இது இது பண்ணியிருக்கார், இது இது தவறு பண்ணியிருக்கார், ம இப்படி பேசியிருக்கார், அப்படி பேசியிருக்கார், மாற்றி மாற்றி பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லி இன்றைய அரசியலில் அவர் எடுத்து கூறி அவருக்கு எதிரான அரசியல் காலத்தை அமைக்கிறார்.
சரி, இப்போ பெரியாரை வந்து கொள்கை தலைவராக பல கட்சிகள், திராவிட கட்சிகள் வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வந்து நடக்க போகுது. அந்த இடைத்தேர்தலில் திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் தான் வந்து போட்டியிடுறாங்க. ஸோ இந்த ஒரு இந்த ஒரு சி பெரியார் அவர்களை வந்து முரணா வைத்து இரண்டு கட்சிகளுக்கும் பிரச்சனை அப்படின்றதே வந்து அந்த இடைத்தேர்தலில் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து போட்டியிடுறாங்க. ஸோ அந்த அந்த அடிப்படையில தான் இந்த பிரச்சனையே தோன்றுச்சு அப்படின்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க
இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால், சீமானுக்கு தேர்தலில் வெற்றி பெறணும், அதிகபட்சம் ஓட்டு வாங்கணுன்ற எண்ணம் இருந்ததுன்னா பெரியார் பிரச்சனையை வந்து எப்போ விட்டுட்டு இருப்பார் அவர்.
சார்?
புரியுதுங்களா?
ஆனா அதையே வந்து எப்படி சொல்றாங்கன்னா பெரியாரை அவர் இப்படி பேசிதான்
கேளுங்க, எப்போ கை இல்லை இல்லை ஏன் விட்டு இருப்பாருன்னு சொன்னால், மேபி அதிமுகவுடைய ஓட்டுகள் நமக்கு விழ வாய்ப்பு இருக்குது, அல்லது பெரிய அதாவது திமுகவுக்கு எதிரான பெரியாரிய சிந்தனைவாதிகள்லாம் நமக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிருக்கலாம். பட் அவர் அப்படி இல்லை, நான் தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு அரசியல் செய்கிறேன், பெரியார் இந்த இந்த தவறுகள் செஞ்சார் அப்படின்னு சொல்லி தமிழுக்கு எதிராக இப்படி இப்படி பண்ணியிருக்காருன்னா அவர் பொது வெளியில் பகிரங்கமாக தானே பேசுகிறாரு. அப்போ அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு பெரியாரிஸ்டுகள் தான் ரெடியாக இருக்கணும்.
சரி, இப்போ பெரியாரை வந்து
அவர் பைத்தியம், அவர் வைத்தியம் பார்க்கணும் அவரை, இப்படி வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பதில் சொல்ல முடியாமல் பைத்தியம், வைத்தியம் பார்க்கணும், கிறுக்க, லூஸு, அல்லது RSS, bjp, ஆடிட்டர் குருமூர்த்தி படி நடக்கிறாரு, எச் ராஜா சொல்லி நடக்கிறாரு, இப்படின்ற எதிர்பரப்புரை தானே இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், கருத்தியில் நீங்கள் பரப்புரையை செய்யுங்கன்றேன். பெரியார் சொன்னார் செய்யலை, அவர் சொன்னது தவறு, நீங்கள் உங்களுடைய கருத்தை வைங்க.
சரி
அப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது இல்லையா? ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே பெரியார் இறந்து பெரியாரிய கருத்துக்கள் மக்கள் மத்தியில் போய் ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி seeman ஒரு வாய்ப்பை உங்களுக்கு வழங்கியிருக்காரு. அந்த கேளு கேளுங்க, அதான் சொல்கிறேன், seeman உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கார்.
சார், எப்படி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்றீங்க
பெரியாரை பற்றி எதிர்ப்பு கரு கருத்து வைக்கிற போது அப்போ நீங்கள் பெரியாருடைய உண்மை சித்தாந்தங்களை முன்வைங்கன்றேன்.
சார்? அப்போ seeman அவர்கள் வந்து
அப்போ முன் வச்சிங்கன்னா மக்களுக்கு வந்து பெரியாரிய சித்தாந்தங்கள் இன்னும் அதிகமாக போய் சேர வாய்ப்பு இருக்கா இல்லையா? இப்போ எப்படின்னு சொன்னீங்கன்னா, உதாரணத்துக்கு முத்தலாக்குன்ற ஒரு ச தடை சட்டம் கொண்டு வந்தான். அதுக்கு முன்னாடி முத்தலாக்குன்னு சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது, இது எதுக்காக முத்தலாக் முத்தலாக்குன்னு. அப்படி ஒரு சட்டத்தில் இடமே இல்லை. அது வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா, முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாத பெண்களே நிறைய பேர் குரானை வாங்கி படிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. ஏன்னா அது என்ன இருக்குது, முத்தலாக்குன்றாங்களா, அப்படியே கொடுமையானவங்களா, வீட்டில் பொட்டாட்டி தூங்கி இருந்தால் தட்டி எழுப்பி உடனே தலாக் தலாக் தலாக்குன்னு சொல்லி துரத்தி விட்ருவாங்களா அப்படின்ற ஒரு இது வந்ததுனால நிறைய எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா கல்லூரி மாணவிகள்லாம் என்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு குரான் வேணும்னு படித்து இருக்காங்க. அப்போ இந்த இது bjp கொண்டு வந்த அந்த முத்தலாக் தடை சட்டத்தினுடைய எதிரொலி தான் அது அந்த அளவுக்கு பரவுச்சு. அதே மாதிரி இன்றைக்கி seeman வந்து அந்த பெரியாருடைய குறை சொல்லி இப்போ விமர்சனம் பண்ண வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, பெரியாருடைய கருத்தியலை நீங்கள் வைங்க பொதுதளத்தில்.
சார் இப்போ கருத்தியலை தான் அவங்க சொல்றாங்க இல்லையா சார்?
அப்போ இப்போ உங்களுக்கு தெரியல உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் கற்றுக்கிங்க, ஆமாம் பெரியார் இப்படியெல்லாம் பேசியிருக்காருப்பா, பெண்களை பற்றி பெரியார் இப்படியெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு அதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து seeman தானே உருவாக்கியிருக்காரு. அதை விட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒன்றும் மென்டல்ன்றீங்க. இப்போ வீரமணி ஐயா கிட்டே கேள்வி கேட்குறாங்க, பைத்தியங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இல்லைன்னு போகிறாரு. ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா அவர் வந்து ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு மாதிரி பேசுறாருன்னு சொல்லப்படுதுல்ல சார்.
அதான் நான் கேட்குறேன். நான் என்ன சொல்கிறேன், பெரியார் அப்படி சொல்லவில்லை. பெரியார் இப்படி தான், அதாவது புராணங்களில் இருந்த விஷயங்களை விளக்கி மாற்றி இப்படி பேசினார், அதை இவர் இப்படி மாற்றி பேசுகிறாரு, அவர் தவறான கருத்தியலில் இருக்கார் அப்படின்னு சொல்லுங்கள்.
இல்ல சார், அந்த எக்ஸ்பிளனேஷனை வந்து நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
நீ நீங்கள் அப்போ அப்போ பெரியார் பேசினா அந்த புராணங்கள் விஷயம், இது புராணங்கள் இதிகாச விஷயங்கள்லாம் வெளியே வருமா இல்லையா? நீங்கள் அந்த கருத்திலே போகிறீங்களே, ஒன்று மென்டல், திருட்டு பையன், முள்ள மாறி முயற்சிக்கு கொல்லமா, இதே சீமானை நீங்கள் திரும்ப திரும்ப ஏன் தாக்குறீங்கன்ற நான்.
இல்ல சார், அந்த எக்ஸ்பிளனேஷனை வந்து நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வந்து seeman அவர்கள் வந்து பெரியாரை வந்து இந்த மாதிரி பேசுறது மூலமா பெரியாருடைய சிந்தனைகளை எதிர்க்கிறவங்களுடைய வாக்கு வரும் அப்படின்ற அந்த அரசியல் நோக்கத்துக்காக ஒரு தலைவரை வந்து கொச்சப்படுத்தி பேசுறாரு, இதுதான் அவருடைய அரசியல் அப்படின்னு சொல்றாங்களே.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, பெரும்பான்மையான மக்கள் பெரியாரை விரும்புகிறாங்க அப்படிங்கும்போது அவர் ஓட்டு அரசியல் பண்ணணுன்னா அவர் பெரியாரை பா திட்டம் ஏன் போகிறாரு நான் கேட்குறேன்.
ம் இல்ல சார், அவரை வந்து அவதூறா பரப்பணும் அப்படின்ற மாதிரி மக்களுடைய மனதுல அந்த ஒரு அவருடைய அவரை பற்றின எண்ணம் மாறணுன்றதுக்காக அப்படி பேசுறாரு. சோ அப்படி இருக்கக்கூடிய ஏற்கனவே அவருடைய சிந்தனைகளை எதிர்க்கக்கூடிய மக்களின் வாக்குகள் இவருக்கு வரணுங்கிறதுக்காக இப்படி பேசுறாருன்னு சொல்றாங்களே.
அதெல்லாம் லாஜிக்காக இல்லைம்மா. அது அப்படியெல்லாம் இல்லை. அவருடைய தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வந்து இதை தவிர வேறு எது எடுத்தாலும் தமிழ்நாட்டில்,
சரி, இப்போ தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வளர்ப்பதற்கு பெரியாரை வந்து இந்த மாதிரி பேசுறதும் என்ன சம்பந்தம் இருக்கு? ரெண்டும் இதை பெரியாரை வந்து கொச்சப்படுத்தி பேசுறதுனால தமிழ் தேசியம் எப்படி வளரும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இங்கே தமிழ்நாட்டில் எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், தமிழ் தேசியம்ன்றதை விட பெரியாரிஸ்ட்டு அப்படின்ற ஒரு கொள்கை தான் இங்கே மேலோங்கி இருக்குது.
ம்.
அதை உடைக்கணுன்றது தான் அவங்களுடைய திட்டம். இது இன்றைக்கி நேரத்தில் இல்லை, இன்றைக்கி நேரத்தில் இல்லை, நீண்ட நிறைய காலமாகவே அந்த முயற்சி நடந்துட்டு வருது தமிழ்நாட்டில்.
இல்ல சார், பெரியாருக்கு வந்து
புரியுதுங்களா?
அப்போ அந்த பெரியாரிஸ்ட் பெரியாரிஸ்டுகளோட கொள்கையிலோ
அப்போது பெரியாரிஸ்டுகளை இது பண்ணாதான் அந்த தமிழ் தேசியம் அப்படின்றத உணர்வாங்க மக்கள் அப்படின்றது தான் இவங்க என்ன பண்ணாங்க. இந்த பெரியார் என்ற பிம்பம் தான் அதிமுகவும் எடுக்குது, திமுகவும் எடுக்குது, இப்போ ஆரம்பி கட்சி ஆரம்பித்த விஜயும் எடுக்கிறான், மதிமுகவும் எடுக்குது, இருக்கிற இது பாமக, விடுதலை சிறுத்தை அத்தனை கட்சிகளும் பெரியாரை மையப்படுத்தி தான் அரசியலே பண்ணுறாங்க.
சரி, இப்போ பெரியாருடைய சிந்தனைகள் அப்போ தவறான சிந்தனைகள், அதனால அது இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரா?
கேளுங்க, அவர் எப்படி நினைக்கிறேன்னு தெரியல.
அப்போ நீ அப்போ தமிழ் தேசியம் வளரணும் அப்படின்றதுக்காக இன்னொரு சிந்தனை வந்து பெரியாரை வந்து பெரியாருடைய சிந்தனைகள் தான் அதிகம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா, பெரியாருடைய சிந்தனைகள் வந்து தவறா இருக்கிற பட்சத்துல தானே அந்த ஒரு சிந்தனையை வந்து மக்கள் மனதுல இருந்து எடுக்கணும்னு நினைக்கணும் தமிழ் தேசியம் வளரணும்னா.
இல்லை இல்லைம்மா, நான் என்ன சொல்கிறேன், அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏங்க இந்த நாட்டுக்காக கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தியை சுட்டு கொன்ற கோட்சேக்களே இன்றைக்கி வந்து ஹீரோக்களாக கொண்டாடப்படக்கூடிய நூற்றாண்டாக இருக்குது. இருக்கா இல்லைங்களா?
ம்.
ஹீரோக்களாக கொண்டாடப்பட வேண்டிய கா இந்த நாட்டினுடைய ஆளக்கூடிய அரசுகள் கொண்டாடுதா இல்லையா?
யாரு கொண்டாடுறாங்க சார்? ம் ம்
கோட்சேக்களே கொண்டாடுறாங்களா இல்லையா?
ம் ம்
அவர் ஒரு என்ன நவீன நாயகன் அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்களா இல்லையா சொல்லுங்கள்.
ஆமா சார். ம்.
ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒவ்வொரு விதமான போராட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்வினைகள் இருக்கும். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது.
ஓகே சார், இப்போ சமீபத்துல
நீங்கள் வந்து நீ அதான் சொன்னேன், இந்த தமிழ்நாட்டில் வந்து பெரியாரை எல்லாம் எடுத்துக்கிட்டாருக்கும்போது நம்ம எதிர்ப்போம், அப்படி தான் நம்மளுடைய அரசியல் இங்கே வந்து எடுபடும் அப்படின்ற கருத்தியில் உறுதியாக இருக்கார் seeman. அதுக்கு பதில் கொடுக்கறது தான் இவங்க வந்து தடுமாற்றம் இருக்குது, நிறைய தடுமாற்றம் இருக்குது.
இப்போ seeman அவர்கள் சமீபத்துல பேசியிருந்தாரு, பார்ப்பனர்கள் வந்து சாதி பார்க்க மாட்டான், ஆனா திராவிடர்கள் வந்து சாதி பாப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த பார்ப்பான் பார்ப்பான்றதை வச்சு பேசியிருக்கிறாரு.
அந்த பாப்பான் பாப்பான்ற அந்த பேச்சு பேசும்போது நானும் எதிர்க்க உட்காந்துருப்பேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் அந்த கூட்டத்தில் நானும் போயிருந்தேன்.
ம் ம் ம்
ஆனால் நான் பேசும்போது என்ன சொன்னேன்னு சொன்னால், அதாவது திராவிடத்தை வேண்டுமானால் ஆரியம் ஏற்றுக்கொள்ளும், தமிழ் தேசியத்தை இன்றல்ல என்றுமே ஆரியம் ஏற்றுக்கொள்ளாது.
ம்.
தமிழ் தேசியத்துக்கும் ஆரியத்துக்குமான போர் இன்று நேற்றல்ல, சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து போர் நடந்துட்டு இருக்கு. என்ன ஆகினால் தேவையில்லாமல் என்ன நாம் த இல்லை தேவையில்லாமல் நாம் தமிழர் கட்சியை bjp rss ன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் பேசியிருப்பேன்.
அப்போ அதை சொல்லிட்டு இதை சொல்றாரா சார்?
அந்த மேடையில் நான் வந்து என்னுடைய கருத்தில் நான் பதிவு பண்ணி வச்சுருப்பேன்.
சார் நீங்க கருத்தியல் அதை பதிவு பண்ணியிருக்கிறீங்க சார். ஆனா அவர் வந்து என்ன சொல்றாரு, பார்ப்பான் சாதி பார்க்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. திராவிடம் வந்து அதாவது பெரியாருடைய அப்படிதான் அவர் நினைக்கிறாரு. ஆனா திராவிட அப்படின்றதுக்கான வரலாறு அப்படின்றது வேற மாதிரி இருக்கு. சோ அந்த வகையில அப்போ அவரு
ஏம்மா அதை அவருடைய கருத்துமா அது. நம்ம அந்த விஷயத்தை ஆதரிக்கலை. இப்போ seeman பார்ப்பான் பார்ப்பான் அதை பார்ப்பான் இதை பார்ப்பான், அதனால் பார்ப்பான் உயர்ந்தவன் சொன்னதை வந்து tada rahim ஆதரிக்கிறான்னா இல்லை,
ம் அது அந்த இதை நீங்க ஆதரிக்கல.
ஏன்னா ஆதரிக்க முடியாது. அதேமாதிரி பெரியாரை பற்றி கேளுங்க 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 ஒரே நிமிஷம்.
ஆனா நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு தானே சார் அந்த இடத்துல ஆதரவு தெரிவிக்கிறீங்க.
அதே நேரத்தில் பெரியாரை பற்றி விமர்சனம் செய்கிறாப்புல, அந்த விமர்சனத்தை சூப்பர் சரியாக சொன்னாப்புல அப்படின்றதுக்காக tada rahim ஆதரிக்கிறேன்னா இல்லை.
அப்ப நீங்க எதற்காக ஆதரிக்கிறீங்க சார்?
நான் இன்றைய அரசியல் களத்தில் திமுகவை எதிர்க்கணும். அங்கே அரசியல் கட்சிகள் எதுவுமே இல்லை. இப்போ இருக்கிற கேளுங்க, இப்போ இருக்கிற நிலைமை என்னுடைய சமூக பிரச்சனைகளை எங்களுக்கு இருக்கக்கூடிய வலியை வேதனைகளை கொஞ்சமாச்சும் உள்வாங்குறாரு seeman.
அதனால நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரிக்கிறீங்களா?
அதுக்காக நான் ஆதரிக்கிறேன்.
அது வந்து திராவிட கட்சிகள் வந்து அந்த உள் வாங்கல அப்படின்னு நம்புறீங்க.
வாங்கலைன்னு தான் ஓப்பனாக சொல்கிறேன் நான்.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள் எந்த வகையில அதை வாங்குறாரு, எந்த வகையில உங்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்திருக்கிறாரு?
இல்லை, இப்போ என்னுடைய அரசியல் ஆசன் பழனி பாபா விஷயமா இருக்கட்டும், இப்போ சமீபத்தில் மரணம் அடைஞ்ச பாசாபாய் விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவர் தானே வந்தார். வேறு யார் வர்றாங்க?
திமுகவுல வந்து எந்த விதமான ஆதரவும் இல்லைன்ற.
யார் வர்றாங்க? யாரும் வரலையே. ஒரு இரங்கல் செய்தி கூட அறிவி தெரிவிக்கலையே திமுக.
ஓகே. ம் சார், அப்போ இப்போ சமீபத்துல
ம். அப்போ என் சமூகத்துக்காக போராடி முப்பத்தெட்டு நாற்பது ஆண்டுகள் சிறையிலிருந்து விடுதலை அடைந்த ஒருத்தர் வந்து மரணிக்கிறாரு. சமூக தலைவர்களே அவருடைய இறுதி அஞ்சலியை கலந்துக்கிறதுக்கு பயப்படும் போது அது துணிஞ்சு வந்து கலந்துக்கிட்டு அதை எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு நபரை நான் சீமானை பார்க்குறேன்னா நான் அதை ஆதரிக்கிறேன்.
சார் இப்போ நாம் தமிழர் கட்சியின்
நாளைக்கு seeman வந்து மாறிடுவார், bjp க்கு ஆதரவாக rss க்கு ஆதரவாக போகிறாருன்னு சொன்னால் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன்.
ம் சார், ஆனா இப்போ மறைமுகமாக அவர் வந்து bjp யை சார்ந்தவர் தான் அப்படின்னு சில கருத்துக்கள் இருக்கு. அதற்கான எடுத்துக்காட்டாகவும் வந்து இப்போ அவர் பா ஆரியத்தை ஆதரிக்கிறாரு, இல்லைன்னா பார்ப்பனர்களை ஆதரிக்கிறாரு அப்படின்றது மூலமா அது வந்து சொல்றாங்களே
ஏன் திமுக பார்ப்பனர்களை ஆரியத்தை ஆதரிக்கலையா? நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
சார். இல்ல வெளிப்படையா எந்த மேடையில அந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறேன்
தி திமுக இப்போ கூட எஸ்வி சேகரை கட்சியில் சேர்த்துக்கிட்டு அந்த தெருவுக்கு எஸ்வி சேகருடைய தந்தை பெயரை சூட்டி இதெல்லாம் நீங்கள் பார்க்கலையா?
சார். இது இப்போ வந்து பார்ப்பன எண்ணங்களை தானே சார் எதிர்க்க சொல்லியிருக்கிறாங்க, பார்ப்பனர்களை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
பாண்டே பாண்டே வந்து கேளுங்க. ம்
எண்ணங்களை தானே சார் சொல்றாங்க.
பரவாயில்ல, நீங்கள் இப்படியே முட்டு கொடுக்குறீங்களாம்மா திமுகவுக்கு?
இல்ல சார், கேள்வியாக தானே சார் கேட்கிறேன்.
ஆ இல்லை, நான் கேட்குறேன், பாண்டே வந்து கழுவி கழுவி ஊற்றுறான் திமுகவை.
இல்ல
அந்த பாண்டேவுடைய தந்தை மரணத்துக்கு கூட நீங்கள் போய் முதல்வரே நேரில் போய் அஞ்சலி செலுத்துகிறாரு.
ம்
எனக்கு வலி இருக்குமா இருக்காதா?
ம்
மாசாபாவுடைய மரணத்துக்கு நீங்கள் ஒரு கட்ட ஒரு சாதாரணமான அஞ்சலி கூட செலுத்தலை நீங்கள்.
ம்
ஆனால் அவர் நேரில் போய் நீங்கள் அஞ்சலி செலுத்திங்க முதல்வருக்கு.
சார், இப்போ மக்கள் அவர் பாஷாபாய் அவர்களுடைய இறப்புக்கு வந்து அந்த இடத்துல அவ்வளவு மக்கள் வந்து கூடினாங்க. அதுக்கு காவலர்களுடைய பாதுகாப்பு எல்லாமே வந்து தமிழக அரசு பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அதுக்கு அது வந்து தமிழக அரசே வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி annamali அவர்கள் கூட பேசியிருந்தாரு. அப்ப அந்த இடத்துல வந்து காவலர்களுடைய பாதுகாப்புல இருந்து இல்ல சார், அப் இல்ல சார்.
ஏன் annamali ஒரு லூசு பையன், நீங்கள் லூசுத்தனமாக பேசக்கூடாது. நான் என்ன கேட்குறேன், ஏன் இறுதி ஊர்வலத்துக்கு யாருன்னா அனுமதி வாங்குவாங்களா அரசுக்கிட்ட?
ம்
நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, இறுதி ஊர்வலம் அது இந்து முஸ்லீம் கிறிஸ்துவன் எவன் சாவட்டும், செத்தாலும் இறுதி ஊர்வலத்துக்கு யாருன்னா அனுமதி கேட்குறாங்களா?
ம் இல்ல சார், மக்களுடைய கூட்டம் வந்து அந்த இடத்துல அதிகமாகும் போது அதுக்கான அனுமதி இல்லை சார், பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா?
அதை தான் நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு bjp தான் காரணம் பாதுகாப்பு கொடுத்தது. ஏன்னா பாசாபாய் இறந்த உடனே இவங்க தெரு தெருவாக இனிப்பு பகிர்ந்தாங்க, சந்தோஷ இனிப்பு பகிர்ந்தாங்க.
ம் ம்
அப்போ என்னடா இவனுங்க இனிப்பு பகிர்றான்னு bjp காரனுங்க, இதனால் எதனா ஒன்று இந்த இந்த ஊர்வலத்தை எதனா ஒரு க க இது பண்ணிடுவானுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் என்ன பண்ணால் பாதுகாப்பு கொடுத்தாங்க.
சார், அப்போ இதுக்காக வந்து நீங்க நாம் தமிழர் கட்சியின் seeman அவர்களை வந்து ஆதரிக்கிறீங்க இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பண்றாரு
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ சிறைவாசி விடுதலை விஷயத்தில் த ஒரு கட்சி தன்னிச்சையாக வந்து எட்டு மாவட்டங்களில் இப்போ ஒரு பொதுக்கூட்டங்கள் கூட்டி முஸ்லீம் சிறைவாசி விடுதலை கோரிக்கை முன் வச்சு போராடினது. எந்த கட்சியும் அப்படி பண்ணலையே.
சார். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள் வந்து தவறாக பேசுறாரு, திராவிட சிந்தனைகளை வந்து எதிர்ப்பதோ இல்லை பெரியார் அவர்களை வந்து இந்த மாதிரி பேசுறது அப்படின்றது வந்து தவறான ஒரு விஷயமா இருக்கு. விடுதலை புலிகள் அவங்க கிட்ட இருந்தே நேரடியான ஒரு அறிக்கை வந்து வந்திருக்கு. ஏன்னா அந்த போராட்டத்து காலத்துல வந்து தமிழகத்துல இருந்து சில சப்போர்ட் இருந்திருக்கு. ஸோ அவங்களை வந்து எதிர்த்து இந்த மாதிரி பேசுறது பிரபாகரன் அவர்களுக்கே பிடிக்காதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க
ஏங்க பிரபா கேளுங்க, ரெண்டா ரெண்டாயிரத்தி ஒம்பது பிரபாகரன் இறந்துட்டார், அந்த போராட்டம் முடிஞ்சிச்சு. இப்போ விடுதலை புலின்னு சொல்லி ஆயிரம் பேர் வருவான்.
சார். அப்போ அந்த அந்த அறிக்கையே தவறானதுன்றீங்களா?
அதான் சொல்கிறேன், ஆயிரம் பேர் இல்லை ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் கூட வரலாம்.
ம்
திமுக திமுக சாதாரணமான நாலு பேர் வச்சு அறிக்கை வாங்குவோம். ஐயா seeman கேளுங்க, seeman கூட தான்
சரி, இப்போ அந்த எடுத்த புகைப்படங்கள் எல்லாமே வந்து போலி அப்படின்றாங்க. அவர் எடுத்த புகைப்படங்கள், வீடியோக்கள் எதுவுமே போலின்றாங்க.
இருக்கட்டுமே, என்ன இப்போ
இல்ல சார், இவ்வளவு நாட்கள் வந்து மக்கள் கிட்ட வந்து அந்த புகைப்படங்கள் தான் இதுன்னு சொல்லி ஒரு ஆரம்பத்திலேயே வந்து இந்த மாதிரியான ஒரு தவறான ஒரு புகைப்படத்தை வந்து மக்களை ஏமாத்திட்டு இருந்தாரு அப்படின்னு தான் பாக்குறோம்.
இருக்கட்டும் மேடம், அது தவறே இருக்கட்டும், செட்டிங்காகவே இருக்கட்டும். இன்றைக்கி வந்து சி இவர் பிரபாகரனை முதன்மை தலைவராக அந்த நாம் தமிழர் கட்சி ஏற்று புலிக்கொடியை வந்து அவங்களுடைய கொடியை கட்சி கொடியாக வச்சுருக்காங்கன்னும் போது நீங்கள் பாராட்ட வேண்டியது தானே, ஏன் எதுக்குறீங்க? சரி, அன்றைக்கி அவர் சேக்கு பார்க்கவே இல்லைங்க சரி.
ம் இல்ல சார், மக்கள் அரசியலினுடைய தொடக்கத்திலேயே வந்து மக்களை ஏமாத்தி தானே அந்த இடத்துல தொடங்கியிருக்கிறாருன்றது நம்மளுக்கு தெரிய வருது இல்ல இதன் மூலமா?
இருந்தாலும் அவருடைய அரசியலை பின்தொடர்ந்து நடக்கிறார். அதுதான் என்ன ஏமாத்தினாருன்னு கேட்டேன். யார் ஏமாந்தவங்க வந்து சொல்கிறாங்க நான் இவ்வளோ ஏமாந்துட்டேன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? நீங்கள் ஏமாந்துருக்கீங்களா?
இல்ல சார், அப்படி ஏமாந்ததுனால கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் வந்து திமுகவுல போய் இணைஞ்சிருக்கிறாங்க.
அது முப்பதாயிரம் பேர் கூட இணைஞ்சதா பத்திரிக்கை போடலாம்.
அப்போ ஏமாந்துட்டோம் ஏமாந்துட்டோன்ற அடிப்படையில தான் சேர்ந்திருக்கிறாங்க.
நீங்களாம் மீடியா, அதுதான்டா நீங்கள்லாம் மீடியாக்காரங்க. நீங்கள் முப்ப மூணாயிரம் இல்லை மூணு லட்சம் கூட போடுவீங்க.
ம்
ஆனால் உண்மைன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
அப்போ இணையவே இல்லைன்றீங்களா சார்?
அதான் சொல்கிறேன், ரெண்டு பேர் இணைஞ்ச விட மூவாயிரம் பேர் இணைஞ்சாங்க, ஐயாயிரம் பேர் இணைஞ்சாங்கன்னு.
ம்
ஏன் அங்கே பார்த்தீங்களே சோசியல் மீடியாவில் வந்து ஒவ்வொருத்தர் போய்ட்டு எதுக்குப்பா வந்திருக்காரு தெரியலிங்க.
இல்ல அதே மாதிரி இப்போ பிரபாகரனுடைய அண்ணனுடைய மகன் வந்து அந்த ஒரு இன்டர்வியூவை கொடுத்ததை பத்தி பத்திரிகையாளர் வந்து seeman அவர்களிடம் கேட்ட கேட்கும்போது அவர் வந்து ஒரு தவறான முறையில வந்து அவர் விமர்சிக்கிறாரு. ஒரு வார்த்தையை வந்து மீடியா முன்னாடியே வந்து விடுறாரு. ஸோ இந்த ஒரு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது
இல்லை பிக்காளி அது கிடக்குறான் பிக்காளி பையன் அப்படின்னு சொல்லி தவறான வார்த்தை இல்லை, இல்லை தமிழ் வார்த்தை தான்மா.
இல்ல சார், அவர் வந்து அந்த மாதிரி இப்போ பிரபாகரன் அவர்களை வந்து அவ்வளவு பெரிய தலைவராக இருக்கும்போது அவருடைய குடும்பத்தினரை வந்து ஒரு ஊடகத்தின் முன்னாடி இந்த மாதிரி அவமரியாதையா பேசிட்டாருன்றதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைம்மா, இவங்கெல்லாம் வந்து எப்போவே அவர் அதாவது அந்த ஈழ அரசியல் புலிகள் சார்ந்த விஷயங்களுக்கு அது எல்லா விவரமும் தெரியும். இப்போ பொதுப்படியாக பேசி சரி தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எப்போவோ வந்து ஏன் சொன்னால் இப்போ சமீபத்தில் கூட வந்து பிரபாகரனுடைய துணைவியார், மனைவியார், மனைவியாருடைய சகோதரியினுடைய மகளை வந்து பிரபாகரனுடைய மகள்னு சொல்லி பவுட்ரு பூசி சோசியல் மீடியாவில் கொண்டு வந்தாங்களா இல்லையா சொல்லுங்கள் நீங்கள்.
ம்
ஆனால் அது இலங்கை மக்களை ஏற்றுக்கல இல்லை. அது அது பிரபாகரன் அவர்களின் சகோ மனைவியின் சகோதரி அவங்க மகளை வச்சு இதுதான் பிரபாகரனுடைய மகள் அப்படின்னு சொல்லி ஒரு வந்துதா இல்லையா?
ம். ஏத்துக்கல சார். அதுக்கும் இதுக்கும் என்ன இதுன்னு கேக்குறேன். இப்போ
இல்லை, அதை தான் சொல்கிறேன். பிரபாகரன் பிரபாகரனுடைய குடும்பத்தை மட்டும்தான் அந்த ஈழ மக்கள் ஏற்றுக்கிறாங்க. அவங்களுடைய உறவினர்கள்ன்ட்டு ஆயிரம் பேர் இருக்கலாம், அதை யாருமே ஏற்றுக்கல. அதனால் அண்ணன் மகனோ தம்பி மகனோ கேளுங்க, தம்பி மகளோன்னும் போது அது seeman அரசியலுக்கு எதிராக பேசும்போது நீ என்ன அப்படின்னு பேசிட்டு போகிறது தான்.
சார் இப்போ அவங்க வந்து அந் அப்போ அது சரின்னு சொல்றீங்களா சார்? அப்படி பேசலாம், அதனால என்ன இருக்கு, அவரை பேசுனதுனால ஒண்ணும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நான் அதை ஒரு பெருசாக எடுக்கக்கூடாதுன்ற நான் seeman பதிலே சொல்லியிருக்கக்கூடாது.
பெருசா எடுக்க கூடாதுன்னு சொல்றீங்களா சார்? ஆனா அவர் சொல்லியிருக்கிறாரு, அந்த இடத்துல அப்படி பேசியிருக்கிறாரு, அப்போ அதை சரின்னு நினைக்கிறேன்.
அதான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன். அதை இப்போ பதில் சொல்லாமல் போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ம்.
அவர் எப்போவுமே யதார்த்தவாதி தானே, நோனின்னா கோனின்னு பேசிட்டு போயிடுவார் seeman.
ஓகே சரி, இப்போ வந்து
அது நீங்கள் உடனே மீம்ஸ் போட்டு கலாய் கலாயின்னு கலாய்ப்பீங்க. எப்படியாவது வந்து சீமானை வந்து விஜயகாந்த் மாதிரி காலி பண்ணணும்னு திமுக ஐடிவிங்க உங்களை போன்ற நபர்களும் முனைப்பாக இருக்கீங்க.
எங்களை போன்ற நபர்கள்னா எதை சொல்றீங்க சார்?
இல்லை ஊடகவியலாளர்கள் சொல்கிறேன், நீங்கள் ஊடகவியலாளர் தானே?
ஆ, ஆமா சார்.
ஆ, அதான் சொல்கிறேன்.
இப்போ இந்த இதன் இந்த காரணங்கள்னால இப்போ ஈரோடு கிழக்கு தேர் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து seeman அவர்களும் திமுக திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் வந்து போட்டியிடுறாங்க. இந்த வாக்கு சதவீதம் அப்படின்றது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வர்றது எல்லாமே வந்து மற்ற கட்சிகள் யாருமே போட்டியிடாத காரணத்தினால ஸோ மற்ற கட்சிகளுடைய வாக்குகள் தான் அங்கே போக போகுது. அது முழுக்க முழுக்க இப்போ seeman அவர்களுக்கு வரப்போறது இல்லைன்றாங்களே.
உங்களுக்கு வாய் தரங்க, ரெண்டு நாக்கு இருக்கா உங்களுக்கு? ஒரு நாக்கு தானே.
ஆமா
அப்போ நீங்களே ஃபஸ்ட்டே என்ன சொன்னீங்க, பெரியாரை விமர்சனம் பண்ணுறா அதனால் அதிமுக ஓட்டு போகாது, பெரியாரை விமர்சனம் பண்ணால் அதனால் விஜய் ஓட்டு போகாது, பெரியாரை விமர்சனம் பண்ணுறா யார் ஓட்டும் போவாது.
இல்ல சார், இப்போ திமுகக்கு திமுகவினுடைய ஆதரவாளர்களா இல்லாதவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அந்த இடத்துல போட்டியிடுது அப்படின்ற அடிப்படையில அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுவாங்க.
கேளு, அதான் நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, பெரியாருக்கு எதிர்த்து பேசுகிறாருன்னு போது அதிமுக ஓட்டு உட்பட எதுவுமே அவருக்கு போகாது இல்லையா?
ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து மற்ற கட்சிகளினுடைய வாக்குகள் அந்த இடத்துல வந்து திமுகவுக்கு போட வேணாம்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு தான் போட போறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அவருடைய வாக்கு சதவீதம் அப்படின்னு இருக்கு.
எப்படி போடுவாங்க அதிமுக காரன்? அவர் தான் பெரியாரை விமர்சனம்.
இல்ல, இந்த மாதிரியான கருத்துக்கள் இருக்கே, அதை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறேன்.
அதான் சொல்கிறேன், அது தேர்தலுக்கு பிறகு தான் முடிவு தெரியும். ஏன்னா அதிமுக வந்து எல்லாருமே பெரியாரை ஏற்றுக்கொண்டவங்க தானே.
ம்.
அதிமுக மட்டும் இல்லை, திமுகவுக்கு எதிரான அணி bjp தவிர எல்லாமே பெரியாரை ஏற்றுக்கொண்ட கட்சிகள் தான் இல்லையா?
ம்.
bjp க்கு வந்து தன்னிச்சையாக அங்கே ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கியெல்லாம் இல்லை.
ம்.
ஓப்பனாக சொல்லணும்னா பெரிய ஓட்டு வங்கியெல்லாம் இல்லை.
ம். ம். ம்.
ஏன்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு இருந்தால் அதிகம் அங்கே.
ம். அந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு வந்து நாம்
நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு கால் பெரியாரை எதுக்கு இவ்வளோ கடுமையாக எதுக்கிறதுனால அந்த மூவாயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு வேணால் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுக ஓட்டு வங்கின்றது பெரிய ஓட்டு வங்கி, அது மாற்று கருத்து இல்லை. ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே அதிமுகவுடைய ஓட்டு வங்கி சீமானுக்கு விழுதுன்னு சொன்னால் மிக ஐம்பதாயிரத்துக்கு மேலே வாங்குவார்.
ஸோ அந்த வாக்குகள் எல்லாம் அந்த இடத்துல வர்ற காரணத்தினால அது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியின் வாக்குகள் அப்படின்னு சொல்ல முடியாதுன்றாங்களே.
சொல்லுங்க, சொல்லாமல் இருங்க, அது என்ன இப்போது?
ஸோ அப்போ அது உண்மையாவே அந்த வா அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் அங்க இல்லை அப்படின்றது தானே பார்க்க முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்க, சொல்லாமல் போங்க. உண்மையிலே அவர் பெரியாருக்கு எதிராக அவர் வச்ச முன்னெடுப்பு வந்து மக்கள் சரின்னு போட்டாங்கன்னா அவருக்கு போட வாய்ப்பு கூட இருக்குது இல்லையா?
சரி, இப்போ தலைவர்களை வந்து இப்போ பெரியார் அவர்களை பத்தி இப்படி பேசும் பொழுது இங்க இருக்கக்கூடிய வ உ சி அவர்களையோ இல்லை மற்றவர்களை வந்து அ பேசி அவங்களோட கம்பேர் பண்ணி பேசுறது வந்து சரியான விஷயம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
seeman பேசுறது
கம்பேர் பண்றது சரியா?
யாரை கம்பேர் பண்ணுறது?
இதாவது மத்த இங்க இருக்கக்கூடிய த- தலைவர்கள், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தலைவர்களை விட பெரியார் என்ன செஞ்சுட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பேசுறாரு இல்லையா? சோ இப்படி கம்பேர் பண்றது, தலைவர்களுக்கு நடுவுல கம்பேர் பண்றது சரியா? ஏன் அந்த கம்பேரிசன் வருது?
இல்லை, கம்பேரிசன் பண்ணுறது சரியாக தவறான்னு சொன்னால் ஏன் பண்ணக்கூடாதுன்ற பண்ணுவாங்க, அது பண்ண தான் செய்வாங்க. அதாம்மா ஏன் கேளுமா,
இல்ல சார், கம்பேரிசன் பண்ணி அவரை விட இவர் பெரியவர், அவரை விட இவர் சிறியவர், தலைவர்கள் நமக்காக வந்து அந்த இடத்துல வந்து இருந்திருக்காங்கன்னா தலைவர்களா இருக்கிறவங்களை வந்து நம்ம எல்லாருமே அவங்க நமக்காக செ- பணிகள் செஞ்சதுனாலதான் எடுத்திருக்கிறோம். அதுல இவர் கம்மியா செஞ்சாரு, இவர் நிறைய செஞ்சாருன்னு பேசுறது வந்து இது சரியா அப்படின்றது
அதனால தான் நீங்கள் கூப்பிட்டு வச்சு விவாதம் பண்ணுறீங்க.
என்ன சார்?
ட்ரோல் ஆகுது இல்லையா?
ம்.
அந்த மாதிரி கம்பேரிசன் பண்ணி ஸ்டேஜில் பேசும்போது அது ட்ரோல் ஆகுது இல்லையா? அது ஒரு பெரிய விவாத பொருள் ஆகுதா இல்லையா?
சோ அப்ப விளம்பரத்துக்காக இந்த மாதிரி பேசுறாருன்றீங்களா?
விளம்பரத்துக்காக இல்லாமல் தன்னுடைய அரசியலை மக்கள் மத்தியிலே, எளிய மக்களுக்கு மத்தியிலையும் கொண்டு போகணும்னு பார்க்குறாரு.
ம். ம்.
seeman வந்து ஒரு பெரிய நடிகரோ அல்லது மிகப்பெரிய திமுக மாரி பல ஆயிரம் கோடிகளை சொத்தோ எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண மனுஷனாக இருந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு கொள்கை அப்படின்ற அடிப்படையில் அந்த கொண்டு போகிறார். இப்போ எளிய மக்கள் மத்தியில் கொண்டு போகிறார் அந்த அரசியல் கட்சியை. அப்படின்போது அவர் இது போன்ற பல இதுவும் இல்லை, இதை விட இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவார் அவர்.
ம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சொன்னீங்களே, பார்ப்பான் நல்லவன் பார்ப்பான், அதை பார்ப்பான் இதை பார்ப்பான், இதுக்கு எதிராக பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம். ஸோ அப்ப இப்படி மாத்தி மாத்தி தான் அவர் பேசுவாரு. இதுதான் அவருடைய அரசியல்ன்றீங்களா
அதை அதை அந்த எளிய மக்கள்கிட்ட தன்னுடைய கருத்தியில் கொண்டு போகிறதுக்கு அவர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தான் இது.
சார்?
அப்படிதான் நீங்கள்
அவருடைய கருத்துக்கள் அப்படின்றது இந்த மாதிரியான கருத்துக்கள் தான் அவருடைய கருத்துக்கள். இப்படி மாத்தி மாத்தி பேசுறது தான் வந்து அவருடைய அரசியல் அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்? சொல்லுங்க சார்.
இல்லை, அதாம்மா தமிழ் தேசிய சித்தாந்தம் அவர் முடிவு முடிவு பண்ணிட்டார்.
ம். ம். ம்.
இதை தவிர்த்து மற்றதெல்லாம் வேணாண்டா, நான் இதை தான் கொண்டு போவேன்னு சொல்லி முடிவு பண்ணி அவர் களத்தில் இறங்கி நடந்துட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது பெரியாரையும் தாக்குவார், எல்லாரையும் தாக்க தான் செய்வார்.
Okay sir.
அதுக்கு நீங்கள் உண்மையிலே பெரியாரிஸ்டுகள் தெளிவான நபர்களாக இருந்தால் அவர் பெரியாருக்கு பதிலடி கொடுங்க.
ஆ.
அதை விட்டுட்டு எல்லாருமே நான் பார்க்குறேன் சீமான திட்டம் தான் செய்கிறீங்க. அவர் வந்து பொம்பளை பொறுக்கி, குடிகாரன் எல்லாமே சொல்கிறீங்க. நான் சொல்கிறேன், ஏன் சொல்கிறீங்க அதை? அதை தவிர்த்துருங்க. இவர் பெரியாரை பற்றி பெரியாரை பற்றி இப்படி பேசினார், அம்மா கிட்டே, தாய்கிட்ட, மன மகள்கிட்ட அப்படின்னு சொன்னாரா? பெரியார் இப்படி சொல்லவில்லை.
ம்.
புராணங்கள் சொன்னதை பெரியார் சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போது என்ன ஆகும்? புராணங்கள் இப்படி சொல்லியிருக்கிற விஷயத்தை பெரியார் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு உங்களுக்கோ எனக்கோ புரிய வாய்ப்பு இருக்கா இல்லையா? அது மாதிரி நிறைய கருத்தியல்கள் பெரியார் பேசியிருக்காரு.
ம்.
அப்போ அந்த விஷயங்கள்லாம் கேளு இல்லை, அந்த விஷயங்கள்லாம் seeman பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தீங்கன்னாவே அது பெரியாருக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு தானே.
ஸோ அப்போ இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கு காரணமா?
அதை யாரும் எடுக்க மாட்டேன்ட்டீங்களே.
அப்போ பெரியாரை பற்றி மக்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குன்னு தானே அப்ப இது மூலமா எடுத்துக்க முடியும் சார்?
தெரிஞ்சிருந்தால் இந்நேரம் seeman பேசுனது கொதிச்சு கொந்தளிச்சு போயிருக்கணும். ஒன்றும் இல்லை, கடந்த முறை ச இடைத்தேர்தல், இதே ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து என்ன நடந்தது?
ஓகே.
அருந்ததி மக்களை தவறாக பேசிட்டாங்க. பேசினாங்களா இல்லையா?
ம் ம் ம்.
ஆனால் அந்த மக்கள் தெருக்குள்ளே ஓட விட்டாங்க.
இது நாம் தமிழர் கட்சியை ஓட விட்டாங்களா? உள்ள நுழையில இல்லை. இந்த வாட்டி அதே மக்கள் வந்து கூப்பிட்டு வச்சு நாம் தமிழர் கட்சி வந்து ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வேறு விஷயம். ஆனால் கடந்த முறை அந்தளவுக்கு ஒரு கோபம் வந்ததா இல்லையா அருந்ததி மக்களுக்கு?
ஓகே சார், அப்ப இந்த இடைத்தேர்தல்ல
அப்போ அந்த அருந்ததி மக்களுக்கு இருந்த அந்த உணர்வு கூட இன்றைக்கி பெரியாரிஸ்டுகளுக்கு இல்லையே, மக்களுக்கு இல்லை, பெரியாரிஸ்டுகளுக்கு இருக்குது.
ம்
அப்போ மக்களுக்கு இல்லைன்னா அப்போ இவங்க அரசியல் மக்களுக்கு பண்ணலை. இந்த நூற்றாண்டு அந்த அந்த நூற்றாண்டு பெரியாரோட முடிச்சுக்கிட்டாங்க.
அப்போ அந்த அதை தான் வந்து இப்ப பயன்படுத்திக்க பாக்குறேன்.
பெரியாரோட பெரியாருக்கு பிறகு அப்படியே முடிச்சுட்டாங்க.
ஸோ அதை தான் இப்ப பயன்படுத்திக்க பாக்குறாரு seeman அவர்கள் தன்னுடைய அரசியலுக்காக அப்படின்றீங்க.
இன்னைக்கு என்னதான் நான் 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 ஒரே ஒன்று கேட்குறேன், என்னதான் முதல்வர் பெரியாருடைய பேரன்னு சொல்லிக்கிட்டாலும் தன்னுடைய மனைவி கோயில் போகிறதுக்கு அவரால் தடுக்க முடியல சொல்லுங்கள்.
ஸோ அது சரியான அரசியலா சார்? ம் ம்
அப்படியேப்பட்ட அரசு தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது.
ம்
அப்படியேப்பட்ட பெரியாரிசம் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது.
ஓகே சார், இப்போ நாம் தமிழர் கட்சியின் கள நிலவரங்களை குறித்து எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.